நான் ஜெபித்த உடனே எனக்கு இருக்கிற பிரச்சனை மாறிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் போராட்டமே கிடையாது. நீங்கள் ஜெபிச்சாலும் போராட்டம் உங்களோட இருக்கும். நீங்கள் ஆண்டவரோட என்ன ஆண்டவரை போராடி போராடி நீங்கள் ஜெபித்து கொண்டாலுமே இந்த போராட்டம் உங்களை விட்டு என்ன செய்யாது, விலகவே விலகாது. ஏன் விலகாதுன்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா, இந்த போராட்டத்துக்குள்ள நீங்கள் நின்று, அல்லேலூயா, இந்த போராட்டத்தை ஜெயிக்கணும் தான் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் முழங்கால் போட்டோன்னே என் கடன் பிரச்சனை மாறிடணும், சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டினார்ல அது மாதிரி இந்த வாயை ஆண்டவர் கட்டிடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்லைங்க, இதுல நீ ஜெயம் எடுக்கணும்பா, இதுக்குள்ள நீ தான் நிக்கணும். அதுக்காக நான் உனக்கு தருகிறது என்ன தெரியுமா? தேவ பலன். இந்த பலத்தோட போ, இந்த போராட்டத்தை நீ ஜெயிச்சிருவ. ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் பரீட்சைக்கு பயந்துக்கிட்டே நான் பரீட்சை எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவன் 10ஆம் கிளாஸை தாண்டி 11ஆம் கிளாஸுக்கு போவானா? எனக்கு பரீட்சையே வேண்டாங்கிறவனால அடுத்த வகுப்புக்கு போக முடியாது. எனக்கு போராட்டமே இருக்கக்கூடாது, அந்த போராட்டம் காணாமல் போயிடணும் அப்படின்னு சொன்னா நீ இன்னும் அதே நிலைமையில தான் இருப்ப. உன்னை அடுத்த நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக கர்த்தர் உனக்கு பலன் கொடுக்கிறார். இந்த பலத்தோட போ, நான் உனக்கு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. இந்த கடனை நீ ஜெயிச்சிருவ, இந்த மனுஷனை நீ ஜெயிச்சிருவ, இந்த வியாதியை நீ ஜெயிச்சிருவ. இந்த போராட்டங்கிறது ஒரே நாள்ல மாறுறது அல்ல. நம்ம போராடி கொண்டே இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் வரும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த போராட்டங்களை எல்லாம் நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நமக்குள்ள ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடணும், நான் போராடி தான் ஜெயிக்க போறேன். அவன் என்ன வேணாலும் பேசட்டும் எனக்கு விரோதமா, அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், அவன் அப்படித்தான் பண்ணுவான், அது எனக்கான போராட்டம். அவன் அப்படி பண்ண மாட்டான் நீங்க நினைச்சாதான் சோர்ந்து போயிருவீங்க. இது எனக்கான போராட்டம். என்னை ஒருத்தன் அவமானப்படுத்துறான்னா அவன் படுத்தணும், அந்த அவமானத்துக்குள்ள நான் நிக்கணும், கர்த்தர் அவனுக்கு மேல என் தலையை உயர்த்தணும். இதுதான் போராட்டம். நீங்க அவமானப்படுறதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க அவமானப்பட்டாதான் அந்த இடத்துல உங்க தலையை கர்த்தர் உயர்த்தும் போது அநேகர் சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் என்னைக்கும் அழிஞ்சு போக வேண்டியவங்க, என்னைக்கும் அவங்க இல்லாம போயிருக்கணும், என்னைக்கும் அவங்க ஊரை விட்டு ஓடி இருக்கணும், ஆனா இன்னைக்கு ஏதோ நிக்கிறாங்கன்னா ஏதோ ஒன்று நடக்குது, அவங்ககிட்ட போய் கேட்போமே, எப்படிங்க நீங்க இந்த பிரச்சனையை தாண்டினீங்கன்னு சொல்லும்போது நீங்க சொல்லணும், நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், அவர் என்னை மரண பரியந்தம் நடத்துவார், அவர் என்னை கைவிடவே மாட்டார், என்னை பேர் சொல்லி அழைத்தவர். அல்லேலூயா. அதனால இந்த போராட்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமே போராட்டம் வந்தோன்னே கலங்குவீங்க. பவுல் போய் கேட்கிறாரு, ஆண்டவரே ஆண்டவரே, இந்த முள்ளு என்னை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். உனக்கு என்ன முள்ளு? படிக்கிறதா? சரி, உனக்கு என்ன முள்ளு ஏஞ்சல்? படிக்கிறது. ஸோ நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு எது என்னாச்சு? நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு முள் இருக்கும் வாழ்க்கையில். ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு முள் என்னன்னு பார்த்தா படிக்கிறது. இந்த முள் உங்களை விட்டு நீங்காது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிங்கன்னா ஆண்டவர் சொல்ல, என் கிருபை உனக்கு போதும். பவுலுக்கு என்ன சொன்னாரோ அதைத்தான் சொல்லுவார். சரிங்களா? இந்த படிக்கிறது ஒரு பிரச்சனைன்னு ஏஞ்சலும் குயினும் ரெண்டு பேரும் கை கோர்த்து ஜெபம் பண்ணுறாங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த படிக்கிறது எங்களுக்கு முள்ளாக இருக்கிறதப்பா, இந்த முள் எங்களை விட்டு நீங்கட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ண உடனே இந்த படிப்புங்கிற முள்ளை நீக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இவங்க வாழ்க்கையில் மேன்மை வருமா? வராது. சரி, ஏஞ்சலும் குயினும் ஜெபம் பண்ணுறாங்க படிப்பு நீங்கட்டும்னு. இதே மாதிரி எப்சியும் சோபியாக்காவும் கை கோர்த்து இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளைகள் மேலே இருக்க படிப்பு நீங்கட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. புரியுதா? இவங்களுக்கு என்ன முள்ளு? ஆனால் அவங்களுக்கு இது முள்ளு இல்லைப்பா, இதுதான் உன்னுடைய மேன்மைக்கானது. படித்து முடிச்சோன்னு உன் பேருக்கு பின்னாடி பிகாம் பிஎஸ்சின்னு போடுறல்ல, அப்போ அந்த மேன்மையை பெறணும்னா அந்த படிப்பை நீ என்ன செய்யணும்? ஜெயிச்சு தான் ஆகணும். ஜெயிக்கிறதுக்கு காலையில் முட்டை வாங்கி தரேன், உனக்கு நைட்டு படிக்கிறதுக்கு டீ போட்டு தரேன், உட்காந்து படி, வாழ்க்கையில் ஜெயிச்சிரு. இதே மாதிரி தான் ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஆண்டவரே இந்த முள் என்னை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்வார், முள் நீங்காதுடா, ஆனால் என் கிருபை உனக்கு வரும். முள்ளெல்லாம் நீ எப்படி மாற்றிடுவனா மேன்மைகளாய் மாற்றிக்கொள்ளுவாய். அல்லேலூயா. இந்த முள்ளெல்லாம் நீ மேன்மையாய் மாற்றிக்கொள்வாய். இப்போ ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி வந்து சொல்கிறார், உங்கள் கடன்கள் எல்லாம் அப்படியே டபுள் மடங்காக ஆசீர்வாதமாய் மாறும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கடன்காரன் ஆக ஆசைப்படுவீங்களா மாட்டீங்களா? ஜெனிஃபர் அக்கா, உங்களுக்கு எவ்வளோ கடன்? 2 லட்ச ரூபா. ஐயோ, என்னை விட அதிகமாக இருக்கே, எனக்கு 1.5 லட்சம் தான் இருக்கே ஆண்டவரே, இன்றைக்கி போய் எங்கேயாவது வாங்கிடணும் 3 லட்சத்துக்கு அப்படின்னு. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த குறைவுகளை நிறைவாக்க தான் கர்த்தர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். இதே சாட்சாபுரம் பகுதியில் இதே இடத்துல தலை குனிஞ்சு ஓடி ஒளியணும்னு நினைச்ச எங்களை இப்போ 29வது ஆண்டை கொண்டாட வச்சிருக்கிறாருன்னா அப்போ அவர் அதே இடத்துல உங்களையும் உயர்த்துவார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.